TNPSCயில் இன்றைக்கான 5 வினாவிடைகள் இதோ. வினா எண் 1, இந்திய தேசிய இயக்கத்திலிருந்து. வினா எண் 1, சென்னை வாசிகள் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1852. சென்னை வாசிகள் சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1852. வினா எண் 2, கிழக்கிந்திய அமைப்பு தொடங்கப்பட்டது 1866. கிழக்கிந்திய அமைப்பு தொடங்கப்பட்டது 1866. வினா எண் 3, சென்னை மகாஜன சபை தொடங்கப்பட்ட ஆண்டு 1884. சென்னை மகாஜன சபை தொடங்கப்பட்ட ஆண்டு 1884. வினா எண் 4, பூனா சர்வஜனிக் சபை தொடங்கப்பட்ட ஆண்டு 1870. பூனா சர்வஜனிக் சபை தொடங்கப்பட்ட ஆண்டு 1870. வினா எண் 5, பம்பாய் மாகாண சபை தொடங்கப்பட்டது 1885. பம்பாய் மகாஜன சபை தொடங்கப்பட்டது 1885. இது வந்து டைரெக்டாக கேட்க மாட்டாங்க TNPSCயில், பொறுத்துக என்ற அடிப்படையில் கேட்பாங்க. ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.